ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு paytm I P O. நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு நிறுவனம் paytm. ரொம்ப சாதாரண அளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு one ninety seven communication நிறுவனம் மூலமாக இந்த பயணம் தொடங்கியது. Vijay Shekhar Sharma என்பவர் தான் இதன் நிறுவனர். அவரு சாதாரணமா ஒரு வெப்சைட்டை ரன் பண்ணிட்டு அந்த வெப்சைட்டை சில ஆண்டுகள் கழித்து ஒரு மில்லியன் டாலருக்கு விற்கிறார். அந்த பணத்தை தான் இந்த one ninety seven கம்யூனிகேஷன்ல ஒரு முதலீடு செய்கிறார். என்ன முதல் தொழில்னா, மொபைலுக்கும் ப்ரீபெய்டுக்கும் டாப் அப் பண்றதுக்கு ஆன்லைனாக ஒரு சேவையை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய ஆரம்ப கட்டம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு ஆரம்பிச்சு இது தொடர்கிறது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல paytm ஆரம்பிக்கிறாங்க. paytm என்பது முதலில் ஒரு பேமெண்ட் கேட்வேயாகத்தான் அமைகிறது. இதுல அவங்களுக்கு வாடிக்கையாளர்களை சேர்ப்பதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய திறமை. ஸோ நிறைய பேரை சேர்க்கறது தான் அந்த நிறுவனத்துடைய திறமையாகிறது. நிறைய பேரை சேர்க்கும் போது அந்த நிறுவனத்துக்கு முதல்ல என்ன கிடைச்சதுன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, வாடிக்கையாளர்களுடைய நுகர்வு சார்ந்த டேட்டா. ரெண்டாவது, அந்த வாடிக்கையாளர்கள் வைத்திருந்த பணம். ஏன்னா அந்த பணம் வந்து அவங்க வழியா நிறுவனங்களுக்கு போகிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினாலு வரைக்கும் டேட்டாவை மட்டும்தான் அந்த நிறுவனம் ஆக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. பணத்தை தொடர்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஸோ அவங்களால அந்த பணத்தை வச்சுட்டு எதுவும் செய்ய முடியாது, வாங்கினதை உடனே கொடுத்துடணும். ஸோ இந்த float money என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது. இதை மாற்றி அமைத்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிசர்வ் வங்கி கொடுத்த ஒரு licence, prepaid payment instrument P P I என்று சொல்லக்கூடிய ஒரு லைசன்ஸ் தான். இதுதான் இந்த வாலெட் இண்டஸ்ட்ரி இந்தியாவிற்குள் வருவதற்கான முதல் ஓப்பனிங். இந்த ஓப்பனிங்கை paytm பயன்படுத்தி கொண்டது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டு விதமான வாய்ப்புகள். ஒன்னு, வாடிக்கையாளர்களுடைய டேட்டா இருந்தது. இன்னொன்னு, வாடிக்கையாளர்கள் எப்போதுமே அந்த வாலெட்ல வச்சிருக்கிற அந்த பணத்திலையும் அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைத்தது. ஆனால் எல்லா நேரத்திலையும் paytm உடைய ஒரே குறிக்கோள் வாடிக்கையாளர்களை மிக அதிகமாக சேர்த்துக் கொள்வது என்பதுதான். அதுல அவங்க ரொம்ப மும்முரமா இருந்தாங்க, மிகச் சிறப்பாக செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். இந்த Business நிறைய வளர்ந்தா கூட ஒரு நேஷனல் லெவல்லையோ அல்லது ஒரு பெரிய இம்பாக்ட் பண்ற லெவலுக்கு வந்ததுன்னு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான். ரெண்டாயிரத்தி பதினாறுனாலே நமக்கு வரக்கூடிய மிக முக்கிய ஒரு நிகழ்வு டிமானிட்டைசேஷன்.
ஆனா அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் யூபிஐ என்று சொல்லக்கூடிய யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை N P C I, National Payment Corporation of India என்ற அரசு நிறுவனம் மூலமாக ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுல பேடிஎம் முதல்ல லைசன்ஸ் வாங்கலைங்க. முதல்ல லைசன்ஸ் வாங்கிறது phone pe என்ற நிறுவனம். இன்றைக்கு வால்மார்ட்டினுடைய ஒரு சப்சிடரியாக இருக்கக்கூடிய நிறுவனம் தான் இந்த phone pe. Paytm டிமானிட்டைசேஷன் போது யூபிஐல அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் phone pe இருந்தது. இருந்தாலும் டிமானிட்டைசேஷன் என்று சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது பேடிஎம் தான். ஏன்னா பேடிஎம் அவ்வளவு தயாராக இருந்தார்கள். அந்த ஒரு நிகழ்வு வந்த உடனே உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி நிறைய வாடிக்கையாளர்களை சேர்த்தார்கள். ஸோ இந்த வாடிக்கையாளர்களை சேர்ப்பது அப்படின்ற ஒரு குறிக்கோள்ல அவங்க எல்லா சுச்சுவேஷன்லயும் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தது தான் அந்த நிறுவனத்தினுடைய ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன். ஆனால் இது நிலைக்கவில்லை. என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த வாலெட்ஸ்குள்ள இருக்கக்கூடிய போட்டி மிக கடுமையாக இருந்தது. பேடிஎம் கொஞ்சம் தள்ளி தான் இதுக்குள்ள வராங்க. யூபிஐ வளர வளர அந்த ஒரு மார்க்கெட் ஷேர் அதிகமாக ரெண்டு நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டன. ஒன்று phone pe, அவங்க கிட்ட forty five percent market share இருக்கு. ரெண்டாவது google pay, அவங்கள்ட்ட முப்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கு. பேடிஎம் இன்னைக்கு வாலெட் பிசினஸ்ல மூன்றாவதாகத்தான் இருக்கிறது, வெறும் பன்னெண்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் தான். இதுல amazon pay வெறும் ரெண்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் தான் இருக்கு. ஸோ மேல ரெண்டு ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் இருக்காங்க, கீழே அமேசான் இருக்காங்க. இதுக்கு இடையில இன்னைக்கு பேடிஎம் ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல தான் வாலெட் பிசினஸ்ல இருக்கு. இது அவங்களுக்கு தெரியாம இல்லை. ஆனால் எல்லா நேரத்திலையுமே ஒரு பிசினஸ்ல கிடைச்ச டேட்டா அண்ட் கஸ்டமர்ஸை வச்சுக்கிட்டு அடுத்த Business ஆரம்பிக்கிறதுன்ற ஒரு ப்ரோக்ரஷன்ல தான் இந்த நிறுவனமே வளர்ந்திருக்கிறது. ஸோ முதல்ல மொபைல் டாப் அப் வித்தாங்க, அங்கேருந்து வாலெட்டுக்கு வந்தாங்க, வாலெட்லேருந்து யூபிஐக்கு வந்தாங்க. யூபிஐல இருந்து அடுத்தது என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது அவங்கள்ட்ட டேட்டா இருக்கு, float money இருக்கு. இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு வேற என்னென்ன Business பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்கா, ஃபர்ஸ்ட் பேடிஎம் வெல்த்னு ஆரம்பிக்கிறாங்க, அடுத்தது paytm insurance ஆரம்பிக்கிறாங்க, அடுத்தது பேடிஎம் கிரெடிட்னு ஆரம்பிக்கிறாங்க, நாலாவதா பேடிஎம் மார்க்கெட் பிளேஸ்னு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சேமிப்பு, முதலீடு, காப்பீடு, கடன், அப்புறம் நுகர்வு, அஞ்சு விஷயத்திலையும் அவங்களுக்கு வந்து நாட்டம் இருக்கிறது. இது எல்லாமே என்ன ஐடியானாக்கா, நம்ம கிட்ட இவ்வளவு பேர் இருக்காங்க கஸ்டமர்ஸ், அவங்கள்ட்ட நம்ம இதெல்லாம் விற்கலாம், வித்து நம்ம வருமானத்தை அதிகரித்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த Business சார்ந்த நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட சேர்ந்தாக்கா நம்ம வந்து இன்னும் ஒரு பெரிய நிறுவனமாக மாற முடியும். இது எல்லாத்துக்குமே அடிப்படை வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை தான். பேஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ் தான் இதுக்கு பேஸ். இந்த ஒரு Business மாடலுக்கு கஸ்டமர் பேஸ் தான் அடிப்படை. அந்த கஸ்டமர் பத்தின அவங்க நுகர்வு பத்தின நாலேஜ் தான் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு ஃபியூவல்.
அந்த கஸ்டமர்ஸ் அக்வயர் பண்றதுக்கு தேவையான மிக முக்கியமான மூலப்பொருள் கேபிட்டல். அதைத்தான் அவங்க முதலீட்டாளர்கிட்ட இருந்து தொடர்ந்து வாங்கிட்டு வராங்க. இந்த நிறுவனத்துக்கு பணம் கொடுத்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு மூன்று அல்லது நான்கு பேரை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் அலிபாபா, அவங்க தான் லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர் இந்த கம்பெனியில, முப்பது பர்சன்ட் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தது வந்தது ஜப்பானிய நிறுவனமான softbank, அவங்க இருபது பர்சன்ட் வச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறம் saif partners பத்தொன்பது பர்சன்ட் வச்சிருக்காங்க. ஆனா saif partners முதல்ல இருந்தே இவங்களோடு பயணித்துக் கொண்டு வருகின்ற ஒரு நிறுவனம். இந்த மூணுத்துக்கு அப்புறம் ப்ரமோட்டர் பதினஞ்சு பர்சன்ட் வச்சிருக்காரு vijay shekhar sharma. இதுக்கப்புறமா டி ரோ பிரைஸ் மற்றும் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிப்டீன் பர்சன்ட் வச்சிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தை பத்தி, அதனோட ஓனர்ஷிப்பை பத்தி நம்ம சொல்லணும்னா ரொம்ப க்ளோஸ்லி ஹெல்டா இருக்கு இந்த கம்பெனி. நாலஞ்சு பேர் தான் இந்த கம்பெனியை கண்ட்ரோல் பண்றாங்க. இன்னைக்கு இந்த நிறுவனம் இன்னும் வேகமாக வாடிக்கையாளர்களை அக்வயர் பண்ணணும்ன்ற ஒரு மூவ்மெண்ட்ல இருக்காங்க. இந்த மூவ்மெண்ட்டுக்கு தேவை இன்னும் நிறைய கேபிட்டல். அந்த கேபிட்டலை ரைஸ் பண்றதுக்காகத்தான் பேடிஎம் இப்போ ஐபிஓவே பண்றாங்க. இந்த ஐபிஓவினுடைய மதிப்பு இந்திய வரலாற்றில் மிக அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று பில்லியன் டாலருக்கான ஒரு மதிப்பளவிற்கு இந்த ஐபிஓ இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த மூன்று பில்லியன்ல கிட்டத்தட்ட ஒன்னுல இருந்து ஒன்றரை பில்லியன், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம் கோடி வரைக்கும் softbank தன்னுடைய பங்கில் ஒரு பாகத்தை விற்கப் போகிறார்கள் முதலீட்டாளர்களுக்கு. கம்பெனி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் என்று சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் எஃப்ஐக்கு நேரடியாக பங்குகளை விற்று பணத்தை தங்களுக்கு எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த ஐபிஓனுடைய முக்கிய அம்சங்கள். இந்த ஐபிஓனுடைய மதிப்பு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியிலிருந்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் இருக்கலாம். அந்த ரேஞ்சில் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த ஐபிஓ நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஐபிஓனுடைய டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு டாக்குமெண்ட், டிஆர்ஹெச்பின்னு சொல்லுவாங்க. இது இன்னும் செபி என்று சொல்லக்கூடிய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாவிற்கு முன்னாடி பதிவு செய்யப்படவில்லை. ஸோ பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் அதுக்கு உரிய டாக்குமெண்ட் அவங்க இன்னும் ஃபைல் பண்ணல. ஆனால் மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்டுக்கான பேலன்ஸ் ஷீட் வந்துருச்சு. இந்த நிறுவனம் தொடர்ந்து லாஸ் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் எண்டிங் இயருக்கான லாஸ் ரெண்டாயிரத்தி இருபதை விட குறைவா இருக்கு. ஆனா வருவாயும் குறைஞ்சிருக்கு. இது எப்படி இவங்க குறைச்சிருக்காங்கன்னா, மார்க்கெட்டிங்கான செலவை வெகுவாக குறைத்து தான் இந்த நஷ்டத்தை குறைத்து இருக்கிறார்கள். ஆனால் ஐபிஓல பணம் வந்த உடனே அவங்க மறுபடியும் மார்க்கெட் பண்ணித்தான் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு இந்த ஐபிஓ ஒரு முன்னோடி. இது நடந்தப்புறம் நடக்க வேண்டியது நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, இந்த நிறுவனம் ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்காக மாறுவதற்கான அனுபவத்தை இன்று பெற்றுவிட்டது. ஸோ விரைவில் இந்த கம்பெனி ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்காக மாற முடியும். இதன் விளைவு என்னவென்றால் அவங்களால கடன் கொடுக்க முடியும். இன்னைக்கு இந்த கம்பெனி உங்களுக்கு கடன் கொடுத்தா கூட அது இன்னொரு நிறுவனம் சார்பாகத்தான் அவங்க கொடுக்கறாங்க கடன் கொடுக்கறது. ரெண்டாவது, இன்னொரு நிறுவனத்தோட கிரெடிட் கார்டை தான் அவங்க கோ பிராண்ட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ அந்த கிரெடிட் ஏரியால அவங்க அடையக்கூடிய லாபத்துல ஒரு பங்கை வேறு ஒருவரோடு பிரித்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஐபிஓ முடிஞ்சு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் லைசன்ஸ் கிடைத்தாலோ அல்லது அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் ஈஸியா வாங்க முடியும். அதற்கு ரிசர்வ் பேங்க் பர்மிஷன் கொடுத்ததுன்னா அவங்களால உடனடியாக கிரெடிட் கார்டு லான்ச் பண்ண முடியும், அவங்க ஓன் கிரெடிட் கார்டு. அதே போல லோன்ஸ் டைரக்டா கொடுக்க முடியும். இது ரெண்டுல வரக்கூடிய வருவாய் தான் மிக முக்கியமான ஒரு இன்கம். அதனால வந்து அந்த ஒரு நிகழ்வு நடந்த பிறகு இந்த நிறுவனத்தினுடைய பைனான்சியல்ஸ் இம்ப்ரூவ் ஆகலாம் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. மற்ற டிவிஷன்ஸை பத்தி பேசுவோம். முக்கியமா சொல்லணும்னா பேடிஎம் வெல்த். இதுல பேடிஎம் யார மாதிரி வரணும்னு நினைக்கிறாங்கன்னா ஜீரோதா மாதிரி வரணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அது அவ்வளவு ஈஸி இல்லைன்னு வேணா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதுல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் விற்கிறாங்க, அதே மாடல்ல அவங்க ஜீரோ ப்ரோக்கரேஜும் பண்றாங்க. இதுல பெரிய டிஃபரன்ஷியேட்டர்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே சமயத்துல இவங்க அந்த பிசினஸ்ல வளரணும்ன்ற முனைப்பாக இருக்கிறார்கள். ஏன்னா வெறும் செலவை மாத்திரம் ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க முதலீடு, காப்பீடு, கடன் எல்லா வகையான அவங்களுடைய தேவைகளையும் நம்ம நிறைவு செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாலெட் ஷேர் என்று சொல்லக்கூடிய அந்த பங்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக ஒருவருடைய மொத்த நுகர்வையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், முதலீட்டையும் கண்ட்ரோல் முடியும், அவங்களுடைய ஃபுல் பைனான்சியல் ஈகோ சிஸ்டமை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க முடியும் என்று பேடிஎம் நம்புகிறது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பேடிஎம் வெல்த்தை அவங்க இப்போ வளர்த்துக்கிட்டு வராங்க. இன்சூரன்ஸை பொறுத்த மட்டும் அவங்க கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ரஹேஜா என்ற ஒரு குழுமத்துக்கிட்ட இருந்து ஒரு ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களே வாங்கியிருக்காங்க. இந்த நோக்கம் என்னவென்றால் பேடிஎம் நேரடியாக இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸ் அவங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க முடியும். அப்ப அந்த மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் இன்று கிடைக்கக்கூடிய அந்த கமிஷனோட வெகுவாக அதிகமாக இருக்கும். அதனால இன்சூரன்ஸ்ல டைரக்டா அவங்க என்டர் பண்றாங்க, அதுவும் ஜெனரல் இன்சூரன்ஸ்ல. அதே சமயத்துல மற்றவங்களுடைய ப்ராடக்ட்ஸையும் அவங்க வித்துக்கிட்டு வராங்க. இந்த மார்க்கெட் பிளேஸ் என்று சொல்லக்கூடியது நிறுவனங்கள் அங்க வந்து பொருட்களை விற்கலாம், இந்த வாடிக்கையாளர்கள் அந்த பொருட்களை வாங்கலாம். நிறுவனத்துக்கு கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு வருமானம் வரும், வாடிக்கையாளர்கிட்ட இருந்து வருமானம் வராது. ஆனால் அவங்க நிறைய Business இங்க இந்த பிளாட்ஃபார்ம் மூலமா நிறுவனங்கள்ட்ட இருந்து பண்ணும்போது அதன் மூலமாக தங்கள் வருவாயை பெருக்கிக் கொள்ள முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பேடிஎம் உங்ககிட்ட நுகர்வோர்கிட்ட நிறைய பணம் வாங்குறதாகவே பல பேர் நினைக்கிறார்கள். இது தவறான பிம்பம். என்ன நடக்குதுனாக்கா, ஒரு கஸ்டமருடைய பணத்தை பேங்க்ல இருந்து இந்த வாலெட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அல்லது மற்ற இடங்கள்ல இருந்து வாலெட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது paytm ஒன் பர்சன்ட் பணம் கொடுக்கணும். அடுத்தது இந்த பணத்தை அவங்க நீங்க செலவு பண்ணும்போது ஒரு கடையிலையோ அல்லது ஒரு சர்வீஸ்லயோ அல்லது எங்கெங்கெல்லாம் நீங்க செலவு பண்றீங்களோ அந்த மெர்ச்சன்ட் பேடிஎம்க்கு ரெண்டு பர்சன்ட் கொடுப்பாங்க. ஸோ பணம் பேடிஎம்குள்ள வர்றதுக்கு பேடிஎம் பணம் செலவு பண்ணுது. அந்த பணத்தை நீங்க செலவு பண்ணும்போது பேடிஎம்க்கு வருவாய் வருகிறது. ஸோ நெட்டா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வாலெட் பிசினஸ்ல ஒரு பர்சன்ட் வந்தாலே அதிகம். அதுக்கு எக்கச்சக்க செலவு, நிறைய கேஷ்பேக். எதுக்குன்னா வாடிக்கையாளர்களை வாங்குறதுக்கு. இந்த கேஷ்பேக் விளையாட்டுல பேடிஎம்மால போன்பேயோடையும் கூகுளோடையும் போட்டி போட முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முப்பத்தி ஏழு பர்சன்டா இருந்த அவங்களுடைய டோட்டல் மார்க்கெட் ஷேர் இன்னைக்கு பன்னெண்டு பர்சன்டா இருக்கு. இன்னும் குறைந்து கொண்டுதான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒட்டுமொத்த சந்தை வளரும். அப்போ அப்சல்யூட் நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் பேடிஎம்க்கு வளரும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. இருந்தாலும் ஒரு ஸ்பேஸ்ல லீடரா இருந்துட்டு மூணே வருஷத்துல உங்க மார்க்கெட் ஷேரை வந்து மூன்றில் ஒரு பாகம் ஆகி விடுவது என்பது நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு நெருடலா தான் இருக்கு. ஏன்னா எங்கேயோ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி சரியா வரல அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரிகிறது. இந்த ஐபிஓ பேடிஎம்க்கு ஒரு நிர்பந்தம். என்ன காரணம்னா, softbank அவங்க போட்ட ஒப்பந்தம் பணம் வாங்கிட்ட போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள ஐபிஓ பண்ணலன்னா softbank தன்னுடைய பங்குகளை மற்ற முதலீட்டாளர்களுக்கு விற்பதற்கு அதுக்கு உரிமை இருக்கிறது. softbank முதல் தடவை வரும்போது இந்த கண்டிஷனை போட்டாங்க. ரெண்டாவது தடவை பணம் கொடுக்கும்போது அது அக்ரிமெண்ட் உள்ளே ஏத்திட்டாங்க. ஸோ இன்னைக்கு பேடிஎம்மால அதிலிருந்து நழுவவே முடியாது. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு ஒரு வேகமாக ஒரு ஐபிஓ பண்றாங்க. இத்தனைக்கும் இது சரியான தருணமா என்று கேட்டால் இல்லை. ஆனால் மார்க்கெட் நல்லா இருக்கு, பிளாட்ஃபார்ம் பிசினஸஸ்க்கு இன்னைக்கு பெரிய கிராக்கி இருக்கு. இந்த கிராக்கியை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம குயிக்கா ஒரு இஷ்யூ பண்ணி பணத்தை ரைஸ் பண்ணிக்கிட்டா நம்முடைய அடுத்த கட்ட வளர்ச்சி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தேவையான கேபிட்டல் நம்ம கிடைச்சிரும். நம்ம குயிக்கா ஒரு பேங்காவும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடலாம். அதன் மூலமாக நம்மளுடைய ஒரு டிஜிட்டல் ஃபுட் பிரிண்டை இன்னும் பெருசு பண்ணிக்கிட்டு இந்த மார்க்கெட்டுக்குள்ள வரணும்னா நம்மளோட ஏதோ ஒரு வகையில ஒரு போக்குவரத்து வைத்துக் கொள்ள வேண்டிய இடத்துல குளோபல் என்டிட்டிஸ்க்கு நம்ம ஒரு சவாலாக அமைய வேண்டும் என்பதுதான் paytm உடைய நோக்கம். இது ரொம்ப டஃப்பான ஒரு பேட்டில் தான் vijay shekhar sharmaவுக்கு. ஏன்னா அவர் கம்பெனியை உருமாற்ற நினைக்கிற அந்த வேகம் முதல்ல ரொம்பவே ஒரு ஈடு கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு சந்தையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃப்ரிக்ஷன்னால அவரால் கம்பெனியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கான ஒரு சூழல் அவ்வளவு எளிதாக இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டுடைய சூழல் கேபிட்டல் ரைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஏதுவா இருக்கு. அதனால உடனே என்ன பண்றாருன்னா, சரி இந்த சூழ்நிலை சரியில்லைன்னா என்ன, இந்த சுச்சுவேஷன் நமக்கு சாதகமாக இருக்கிறது, இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு உடனே நிறைய பணத்தை ரைஸ் பண்ணுவோம், நம்ம முதலீட்டாளர்களுக்கும் நம்ம ஒப்பந்தப்படி ஒரு எக்ஸிட்டை கொடுப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இப்ப இறங்கி இருக்காரு. இந்த valuation ஏ பாத்தீங்கன்னா நாலு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் தான் டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடி இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் இந்த நிறுவனத்துடைய வேல்யூ நாலு புள்ளி எட்டு பில்லியன் வேல்யூ தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி வச்சுங்க. அங்கிருந்து இன்னைக்கு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஷாக்கை கொடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா பல மடங்கு இந்த valuation அதிகரித்திருக்கிறது. இதற்கு காரணம் என்று சொன்னால் அலிபாபாவும் softbank பேங்க்கும் தான். ஏன்னா அவங்க இந்த இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள வரணும், நமக்கு ஒரு பெரிய பிரசன்ஸ் வேணும். ஏன்னா நம்மளால கூகுளோட போய் சேர முடியாது, இந்த பக்கம் அந்த பக்கம் வால்மார்ட்டோட சேர முடியாது. அமெரிக்க நிறுவனங்களுக்கு எதிர்த்து நம்ம இந்த ஏரியால ஒரு பிரசன்ஸ் வேணும்னா இவர் தான் ஒரே வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனியில நிறைய பணத்தை பம்ப் பண்ணாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் பிரைவேட் ஈக்விட்டி என்ன பண்ணிருக்காங்க, ஹையர் லெவல்ல கேபிட்டலைஸ் பண்ணி நிறுவன மதிப்பை கூட்டி பணத்தை அதிகமாக கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு நடக்க போற இந்த ஐபிஓல softbank தன்னுடைய பங்குகளை விற்க போகிறது. First point. Second point, கம்பெனிக்கு பணம் கொடுக்க போகிறவர்கள் இந்திய முதலீட்டாளர்கள், உங்களை மாதிரியும் என்ன மாதிரி இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் அல்லது பப்ளிக். ஸோ நம்ம பணம் தான் கம்பெனி உள்ள போக போகுது. அந்த softbank பேங்கினுடைய பங்குகள் நேரடியாக மற்ற முதலீட்டாளர்களுக்கு விற்கப்படும். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதுதான் எதிர்பார்ப்பு. பணம் ரேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த போராட்டத்தை அவர் தொடர்வார் அப்படின்றதான் அவருடைய பிளான். இந்த பிளான் நிறைவேறுமா என்று சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஐபிஓ நடந்துரும், அதுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா paytm இருக்கக்கூடிய அந்த நுகர்வோர் எண்ணிக்கை மிக அதிகம், அவங்க எல்லாம் நிச்சயமா இந்த இஷ்யூல சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த இஷ்யூக்கு என்ன பேசிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருங்காலத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், தொழில்நுட்ப மாற்றங்கள், அப்புறம் அமைப்பு சார்ந்த மாற்றங்கள், வங்கியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு, மொத்தமா ஒரு டிஜிட்டல் பேங்காக ஆகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு, அந்த பேங்கினுடைய வளர்ச்சி, இப்படி எல்லாமே ஃபியூச்சரை சார்ந்துதான் இருக்கு. ஏன்னா பாஸ்ட்ல இந்த நிறுவனத்துக்கு கொடுத்த கேபிட்டல் ரெண்டு விஷயத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. முதல்ல அது ஏற்படுத்தி இருக்கக்கூடியது வாடிக்கையாளர் எண்ணிக்கை, ரெண்டாவதாக ஏற்படுத்தி இருக்கிறது ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் அமைப்பு. இந்த ரெண்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்றால் இன்னும் நிறைய கேபிட்டல் வேணும். அந்த கேபிட்டல் தான் முதலீட்டாளர்கள் இந்த நிறுவனத்துக்கு இந்த ஐபிஓ மூலமாக கொடுக்க போகிறார்கள். இதுதான் paytm ஐபிஓவுக்கான ஒரு சூழல். இந்த சூழலை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் டிஆர்ஹெச்பி வரல, வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா paytm வாடிக்கையாளர்கள், பங்குச்சந்தையில டிஜிட்டலாக முதலீடு செய்யக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த வாழ்க்கையிலேயே டிஜிட்டல் பரிவர்த்தனையில் அதிக நேரத்தை செலவிட்டு அதன் மூலமாக நிறைய சேமிப்பு செய்யக்கூடியவர்கள், முதலீட்டாளர்கள் எல்லோரோடையும் இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.